Tube Tamil வணக்கம். இப்பொழுது நாங்கள் வடமாகாணத்தின் புகழ்பெற்ற பாடசாலையாகிய யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் நிற்கின்றோம். நமது.
தேமதுர தமிழோசை உலகெங்கும் பரவட்டும். அனைவருக்கும் வணக்கம். நான் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலிருந்து யோகேந்திரம் எழிலன். இதழ் ஒன்று, ஆட்டம் பதினான்கு. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்கிறார் அமெரிக்காவின் அதிபராக. இது உலகின் ஒரு புதிய யுகத்திற்கான ஆரம்பமாக இருக்கின்றது. ஆனால் அங்கு ஒரு பிரச்சனை, அது அமெரிக்காவிற்கு முதலிடம். ஆம், இந்த உலகமானது ஒரு நோக்கத்தை நோக்கித்தான் செல்கின்றது என்பதை யாவரும் அறிந்த விடயம். அதன் அடிப்படையில் இந்த உலகத்தில் ஒரு கழுகு ஒன்று சுற்றி திரிகின்றது, அதை தொடர்ந்து ஒரு டிராகன் ஒன்றும் சுற்றி திரிகின்றது என்பதுதான் ஒரு முக்கியமான விடயமாக. அமெரிக்காவானது தொடர்ந்து வல்லரசாக தமது ஆதிக்கத்தினை உலகில் செலுத்துவதற்காக பல்வேறு செயற்பாடுகளை நடாத்தி இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றவுடன் பல்வேறு நோக்கங்களை தனது நோக்கங்களாக அமெரிக்க மக்களுக்கு அறிவித்திருந்தார். அதனை அழகாக கீனாசே துரை அவர்கள் தமது புத்தகத்தில் நல்ல ஒரு இலக்கிய ரசனையுடன் வாசகர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். உண்மையை கூற போனால் அவருடைய அந்த இலக்கிய ஆளுமை எவ்வாறு அந்த உவமை அணியை கையாண்டு வாசகர்களுக்கு ஈர்க்கும் வண்ணம் அந்த செய்தியை அவர்களிடம் ஆழமாக கொண்டு சேர்த்திருக்கின்றார். உண்மையை கூறப்போனால் அவரின் அந்த செயற்பாடானது அந்த ட்ரம்ப் அவர்களின் நோக்கங்களாக திகழ்கின்ற கனடாவை ஐம்பத்தோராவது மாநிலமாக ஆக்குதல், கிரீன்லாந்து எனப்படும் தீவினை டென்மார்க்கிடமிருந்து வேண்டுதல் போன்ற அமெரிக்காவிற்கு முதலிடம் என்ற ஒரு கொள்கையில் செயற்படுவதை அவர் அழகாக குறிப்பிட்டிருந்தார். மேலும் ஐரோப்பாவின் ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அமெரிக்காவானது ஐரோப்பாவினை ஒரு பகடக்காயாக பயன்படுத்தி வருகின்றது. ஆனால் ஐரோப்பாவிற்கு அந்த விடயம் இன்னும் புரியவில்லை என்பதுதான் ஒரு கவலைக்குரிய விடயமாக திகழ்கின்றது. ஆனால் இந்த உலகில் வாழும் தமிழர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த உலக அரசியல் சம்பந்தமான விடயங்களை அழகாக எமது கீனாசே துரை அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையை கூறப்போனால் தற்கால யுகத்தில் இருபத்தோராம் நூற்றாண்டில் நாம் நிலைத்திருக்க வேண்டுமெனில் உலக அறிவு சார்ந்த விடயம் எமது அறிவில் காணப்பட வேண்டும். அந்த உலக அறிவானது வெறுமனமே உலக செய்திகளாக மட்டும் இருந்து விடாமல் அந்த உலக செய்திகளுக்கு பின்னணியில் காணப்படும் மிகப்பெரிய அரசியலையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் ஒரு காத்திரமான விடயமாக திகழ்கின்றது. அந்த வகையிலேயே எமது புத்தகத்தின் எழுத்தாளரான கீனா சேனா துரை அவர்கள் அந்த பணியை செவ்வன செய்து வருகின்றார் என்பதை வாசகனாக நான் உங்களுக்கு உறுதியாக கூறுகின்றேன். மேலும் இரண்டாவது புத்தகத்தில் இதழ் இரண்டில் அவர் அழகாக கதையினை நகர்த்தி சென்றிருக்கின்றார். வேட்டை ஒன்று. அவர் மாணவர்கள் கூட இந்த உலக செய்தியை அழகாக விளங்கிக் கொள்ளும் வகையில் லயன் கிங் என்ற ஒரு கதாபாத்திரத்தினை ஒப்பிட்டு அமெரிக்காவை உலக செய்திகளின் ஊடாக எம் கண் முன் நிறுத்தி இருக்கின்றார். ஸ்கார் எனப்படும் ஒரு துரோகி சிங்கமானது லயன் கிங்கிலே வரும் எவ்வாறு துரோகத்தின் மூலம் வெற்றி பெற்றதோ அவ்வாறு தான் தற்கால உலகிலும் வல்லரசுகள், உலகில் காணப்படும் வல்லரசுகள் அவ்வாறு தான் உலகில் தமது ஆதிக்கத்தினை நிறுவிக்கொண்டிருக்கின்றது. அதிலே ஒரு அழகான விடயத்தை எமது எழுத்தாளர் கையாண்டிருந்தார். என்னவெனில், வேட்டியொன்றில் அவர் கதைக்களத்தினை ஒரு விமானத்தின் ஊடாக நகர்த்தியிருந்தார் என்பதை ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாக திகழ்கின்றது. இதன் மூலம் எமது அந்த ஆக்கத்திறன், எமது சிந்திக்கும் திறன் ஆகியவை அந்த விமானத்தினூடாக செல்கின்றதன் மூலம் எம்மிடம் அந்த உலக செய்திகள் மற்றும் உலகத்தின் பின் காணப்படும் அரசியல் எமது மனதில் ஆழமாக பதியும் என்பதை ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாகும். இவ்வாறு உலக செய்திகளை நாம் பத்திரிகைகளில் வாசிக்கும் போது கூட தோன்ற முடியாத எண்ண ஓட்டங்கள், கருத்துக்கள், அரசியல் பின்னணிகள் இவரின் புத்தகங்களை வாசித்த பிறகு எனக்கு தோன்றியது. எனக்கோ ஆச்சரியம் ஏற்பட்டுவிட்டது. உண்மையில் எமது எண்ணத்திற்கு எட்டப்படாத பல விடயங்கள், பல அரசியல் பின்னணிகள் இப்படியும் இருக்குதோ, உலகத்தில் இப்படியும் நடாத்து கொண்டு இருக்கின்றதோ என்றெல்லாம் ஒரு சிந்திக்கத்தக்க விடயங்களை அழகாக சுருக்கமாக வாசகர்களால் விளங்கக்கூடிய வகையில் கொடுத்து எமக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதத்தை கீனாசே துரை அவர்கள் எமக்கு தந்திருக்கின்றார். உண்மையை கூறப்போனால் மாணவர்களாகிய நாமும் இலகுவில் இந்த உலக செய்திகளை விளங்கிக் கொள்ள முடியும். இந்த தற்கால இருபத்தோராம் நூற்றாண்டில் இந்த உலக செய்திகள் முக்கியமான ஒரு விடயமாக திகழ்கின்றது என்பதை இவருடைய புத்தகத்தின் மூலம் நம்மால் அறிந்து கொள்ள முடியும். இந்த புத்தகத்தில் ஆங்காங்கே சிறு தவறுகள், சிறு எழுத்து பிழைகள் காணப்பட்டாலும் நாம் அதனை பொருட்படுத்தாமல் விடுவது மிக்க நன்றி. ஏனெனில் அவர் எமக்கு ஒரு அமிர்தத்தையே கையில் தந்திருக்கின்றார். தமிழர்களாகிய நாம் இந்த உலக செய்திகளையும் அந்த உலக செய்திகளுக்கு பின்னால் காணப்படும் மிகப்பெரிய ஒரு சதுரங்க விளையாட்டையும் அறிந்து கொள்வதன் மூலம் நம்முடைய உலக அறிவு மேம்படும். அதன் மூலம் இந்த உலகில் நாமும் நிலைத்திருக்கலாம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றிகள்.
தொழில்நுட்பம் கட்டங்கட்டமாக வளர்ச்சியடைகின்ற காலத்திலேயே அபாயங்களும் வளர்ச்சியடைந்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுது மனிதன் கல்லினை தீட்டி கல்லாயுதத்தை உருவாக்கினானோ கொலை என்கின்ற தொழிலிலே அவன் இறங்கிவிட்டான். அதே அந்த தொழில்நுட்பம் படிப்படியாக வளர்ச்சியடைந்து இன்று அணுகுண்டுகள், பங்கர் பூஸ்டர்கள் என்று பல்வேறு ஆயுதங்களினூடாக முற்றான பேரழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. மக்களே, விழிப்படையுங்கள். உங்களுக்காக உங்கள் கைகளில் இருக்கின்றது உலகச் செய்தி. டியூப் Tamil நேயர்களுக்கும் வணக்கம்.